பதினேழாம் தேதி வந்து பெருநாள் கொண்டாடக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்க. பதினேழாம் தேதி இந்த வருஷம் கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னீங்க. மக்கள் எல்லாம் அதனாமண்டலத்தில் மேக்சிமம் எல்லாம் கொண்டாடினாங்க. அங்கே கிடா தொழுதுட்டு கிடா அறுத்தாங்க. ஆனா தொழுகைக்கு முடிச்ச பிறகு தான் கிடா எடுக்கணுங்கிற மாதிரி சட்டம் இருக்கு என்னன்னு தெரியல. அவனா எல்லாம் சொல்றாங்க சட்டம் இருக்குது, தொழுகை பிறகு தான் கிடா இருக்கணும், குர்பானி கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா நீங்க தொழுது வந்து பதினெட்டாம் தேதி தொழுதீங்க. ஆனா பதினேழாம் தேதி தொழுது கிடா தோலை தோலை நீங்க வந்து கறி விநியோகம் பண்ணக்கூடாது, ஆனா தோலை மட்டும் வாங்கலாம் அப்படின்னு வாங்கினீங்க. இது வந்து ஏழைக்கு அடிப்படையில் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சில பேர் பதில் சொன்னாங்க. அப்படின்னா களவாண்ட பொருளை ஏழைகளுக்கு கொடுக்கலாமா? இந்த தோல் வாங்கினதுக்கு விளக்க சொல்லுங்க, களவாண்ட பொருளை ஏழைக்கு கொடுக்கலாமா விளக்க சொல்லுங்க.
இந்த வட்டி நிர்பந்தத்துக்கு சொன்னோன்னே அவர் நல்லா கவனமா தான் சொல்றாரு. நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னோன்னு லூப் அந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சிக்கிட்டு வட்டி வாங்கலாம் என்று சொல்லிவிட்டார்கள், நாளைக்கு பேசுவார்கள் அப்படிங்கிறாரு. அப்படி பேசுவார்கள், நிறைய நம்ம பார்த்துருக்கிறோம். இந்த மாதிரி பேசுறதுன்னா பன்னிக்கறி சூப் வாங்கி சூப் வச்சு குடிக்க சொல்லிவிட்டார்கள் அப்படின்லாம் கூட பேசினார்கள். வழங்குதா? அந்த மாதிரி நிர்பந்தமான நேரத்தில் சிலர் செய்யலாம்னு சொல்வதை அப்படியெல்லாம் என்ன செய்வாங்க, கண்டிப்பா பேசுவார்கள் தான். அது அது எடுபடாது. பேசி எடுபட்டுச்சா? இல்ல ஒரு ரெண்டுல நூறா இருந்து இப்ப ஒன்னா ஆயிட்டோமா? நம்ம ஒன்னா இருந்து நூறா இருக்கிறோமா? ஒன்னும் ஆகல. அவங்களுடைய பேச்சு மக்கள்கிட்ட எடுபடல, எல்லாருக்கும் தெரியும் பொய்யுண்டு. நாளுக்கு நாள் நம்ம வளர்ந்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கிறோம். அறுநூறு மர்க்கஸ் இன்னைக்கு தமிழகத்துல இதே மாதிரி அறுநூறு மர்க்கஸ் யாருக்கு உண்டாக்க முடிஞ்சுச்சு? அல்லாஹ்வுடைய அருளால் உண்டாயிருக்கா இல்லையா? என்ன இவங்க சொல்லி என்ன நடந்துட போகுது? ஒண்ணுமே ஆகாது. எல்லா அதிராம்பட்டத்தில் எடுத்தாலும் வளர்ந்தா இருக்குது, எந்த ஊர் எடுத்தாலும் என்ன இருக்கு. பாதிக்கு இன்னும் ஒரு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அதுக்கப்புறம் வயசான காலெல்லாம் போயிருவாங்க. எல்லா பள்ளியும் நம்மள்ட்ட தான் வரப்போறாங்க. வயசு வயசான ஆளுகெல்லாம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா பள்ளியும் நம்ம தான் நிர்வாகம், தௌஹீத் மக்கள் தான் நிர்வாகம் பண்ண போறீங்க இன்ஷா அல்லாஹ். பெருநா அன்னைக்கு நீங்க குர்பானி கொடுக்குறீங்க, ஆனா தொழுகைக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னு வைங்க, அது சேராது. அப்ப பெருநா அன்னைக்கே பெருநா தொழுகைக்கு முன்னாடி கொடுத்தா சேராதுன்னா, பெருநாளே இல்லாத நாள்ல நோன்பு வைக்கிற அரபா நாள்ல கொடுத்தா அது குர்பானி ஆகுமா? அது ஆகாது. இப்ப பதினெட்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம எடுத்த நிலைப்பாடு பிரகாரம் அது பெருநாள். அது பெருநாள்னு சொன்னா பதினேழாம் தேதி என்னது? நோன்பு வைக்கக்கூடிய அரபா நாள், ஒன்பதாவது நாள். இப்ப நம்ம கருத்து பிரகாரம், நம்ம கொள்கை பிரகாரம், நம்ம எடுத்திருக்கிற நிலைப்பாட்டின் பிரகாரம் அது என்ன இல்லை, அது பெருநாளே இல்லை. பெருநாள் அன்னைக்கே கொடுத்தாலே செல்லாதுங்கிற தொழுகைக்கு முன்னாடி. பெருநாளைக்கு முத நாள் கொடுத்தா குர்பானி ஆகுமா? ஆகாது. ஒரு சகாபி என்ன செய்யறாரு, பள்ளியாசலுக்கு வர்றாரு. அல்லாஹ்வுடைய தூதரே, கொஞ்சம் வீட்டுல சாப்பாடுலாம் தேவை இருந்ததுனால நான் முன்னாடி ஆட்டையெல்லாம் அறுத்துப்புட்டு இப்பதான் தொழுகைக்கு வர்றேங்கிறாரு. அப்ப நீ உன் தேவைக்கு அறுத்த காரணத்தினால நீ இன்னொன்னு அறுங்கிறாங்க. அறுத்ததை ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. நீ தேவைக்கு தானே அறுத்திருக்கிற, அதனால நீ பெருநா தொழுகைக்கு முந்தி அறுத்தேன்னு சொன்னா அது பத்தாது. இதுபகு மக்கானகா உகுரா, அதுக்கு மேல வேற ஒன்ன போய் தொழுது முடிச்சுட்டு போய் இன்னொன்னு அறுத்துருங்கிறாங்க. அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப வந்து ரெண்டு அடிப்படையும் சிந்திச்சு பாருங்க. ஒரு பேச்சுக்கு அல்லாஹ்விடத்துல நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவு எடுக்கிறோம். அல்லாட்ட சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். நம்ம சரியா இருந்தா ரெண்டு கூலி கிடைக்கும், ஆராய்ச்சி பண்ணி எடுத்தோம்னு சொன்னா. தவறா இருந்தா ஒரு கூலி கிடைக்கும், வீணா போயிடாது. ஆனா நம்ம நிலைப்பாடு இல்லாம எடுத்தாங்களே, அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிலாம் எடுக்கல, ஒருத்தர் சொன்னாருங்கிறதுக்காக வேண்டி அதை எடுத்துக்கிட்டாங்களே தவிர என்ன அடிப்படை இந்தியா பூரா எடுக்க அதெல்லாம் இல்ல. உங்களுக்கு ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன். இப்ப அல்லாவிடத்துல பதினெட்டாம் தேதி பெருநாள் என்பதுதான் சரின்னு வச்சுக்கிறோம், ரெண்டையும் சரின்னு வச்சு பார்ப்போம். அப்படி வைத்துக் கொண்டோமையானால் பதினேழாம் தேதி குர்பானி கொடுத்து செல்லுமா? செல்லாது. அல்லாவிடத்துல வந்து பதினேழாம் தேதி தான் பெருநாள் வச்சுக்கிறோம், பேச்சுக்கு பேச்சுக்கு வச்சுக்கிறோம். பதினெட்டாம் தேதி குர்பானி கொடுத்து செல்லுமா? செல்லும். ஏன் செல்லும்? பெருநாளையும் குர்பானி கொடுக்கலாம், அடுத்த நாளும் கொடுக்கலாம், அடுத்த நாளும் கொடுக்கலாம், அடுத்த நாளும் கொடுக்கலாம். குர்பானியை பொறுத்த வரைக்கும் பெருநாள் அன்னைக்கு தான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. பத்துலையும் கொடுக்கலாம், பதினொன்னுலையும் கொடுக்கலாம், பன்னெண்டுலையும் கொடுக்கலாம், பதிமூணுலையும் கொடுக்கலாம். இப்ப ஒரு பேச்சுக்கு அவங்க பதினேழு தான் பெருநாள் என்று அவங்க இதை வைத்துக் கொண்டால் நம்ம இது பெருநாளைக்கு மறுநாள் ஆகும். பேச்சுக்கு சொல்றேன், பதினேழு தான் அல்லாஹ்விடத்தில் பெருநாளாக இருந்தால் அல்லாஹ் மறுமையில தெரிஞ்சு போயிரும்ல. நம்ம தவறாவே அது செஞ்சிருந்தா கூட வேணும்னு செய்யல, அதுதான் சரின்னு வைத்துக் கொள்வோம். வைத்துக் கொண்டோமையானால் நம்ம கொடுத்தது பெருநாள் குர்பானி எப்ப கொடுத்துருக்கோம்? பெருநாளைக்கு மறுநாள் கொடுத்தோண்டாகும். மறுநாள் கொடுத்தா அல்லாட்ட ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா? ஏற்றுக்கொள்ளப்படும். நம்ம குர்பானி வந்து பதினெட்டு பெருநாளா இருந்தாலும் அந்த குர்பானி, பதினேழு பெருநாளா இருந்தாலும் என்னது, அதுக்கு தான் முந்த வேணாம் ரசூல் சொல்லாது. எது சொன்னாங்க? முந்திராதீங்க, பிந்துனா பாதிக்காது, முந்திக்கிட்டு ஓடிடக்கூடாதுன்னு அதுதான் சொன்னாங்க. அப்ப அந்த மாதிரி பார்க்கக்கூடிய நேரத்துல நம்ம இது குர்பானி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பதினெட்டு தான் பெருநாள் வச்சுக்கிறோம் எல்லா இடத்துல. அப்ப இவங்க கொடுத்த பதினேழு என்ன, இது குர்பானியா சும்மா சாப்பாட்டுக்கு இறைச்சி அறுத்தாங்களா? குர்பானியே இல்லை. ஏன்? பதினெட்டு தான் அல்லாவிடத்தில் பெருநாளாக இருந்தால் இவங்க பெருநாள் வர்றதுக்கு முத நாளே இணைஞ்சிட்டாங்க, குர்பானியை கொடுத்து விட்டார்கள். அப்ப தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக நம்ம செஞ்சது வந்து ரெண்டில் எது சரியா இருந்தாலும் நம்ம இது அல்லாவிட்ட நெஞ்சிரு குர்பானி நன்மை கிடைத்து விடும். தோல் வாங்கலாமான்னு கேட்கிறாரு. குர்பானி தான் கூடாதுங்கிறீங்க, அப்ப பதினேழாம் தேதி அறுத்த தோலை வாங்கலாமான்னு கேட்கிறாங்க. பதினேழாம் தேதி அறுத்த தோலை மட்டும் வாங்க மாட்டோம் தந்தாங்கன்னா, போன மாசம் அறுத்த தோலை தந்தாலும் தர்மத்துக்கு தந்தா வாங்கி, தர்மத்துக்கு தானே, அது குர்பானியோட தொடர்புடையது கிடையாது. தோல் வந்து தர்மத்துக்கு பயன்படக்கூடியது. சம்பந்தம் இல்லாத ஒரு நாள் வீட்டுல கல்யாணத்துக்கு அறுத்த தோலை கூட வந்து வாங்கிட்டு போங்கன்னா வாங்கிட்டு தான் போவோம். அது வந்து ஹராமும் கிடையாது. பெருநாளையுடைய குர்பானியில் தான் சேராதுங்கிறமே தவிர அந்த ஆடே ஹராம்டா சொல்றோம், அந்த இறைச்சியை ஹராமா? அது ஹலாலான ஒரு உணவு, அது உணவுக்கு அறுத்தார்கள் ஆகுமே தவிர குர்பானி தான் இல்லைங்கிற தவிர ஹராமு நம்ம எங்கேயா சொன்னோமா? அதை ஹராமா இருந்தா தான் என் பண்ணி தோல் வாங்குறேன்னு கேட்க முடியும். அது ஹராம் ஒண்ணும் கிடையாது, இறைச்சிக்கு அறுத்துக்கிட்டாங்கடா. அதனால குர்பானி தோல் வந்து இது கலி அந்த நாள் அந்த அந்த அன்னைக்கு நாலு வீட்டுல கல்யாணம் வச்சாங்கன்னு வைங்க, அங்கேயும் போய் கேட்போம், கல்யாண தோலை கொடுத்தா கொடுங்க, நீங்க நாங்க தர்மத்துக்கு பயன்படுத்த போறோம், ஏழைபாளைகளுக்கு உதவ போறோம், தந்தா வாங்கிட்டு வந்துட்டு போறோம், அதுல என்ன தப்பா இருக்கு? தோல் தந்தாங்கன்னா நேர்ச்சை தந்தாலும் வாங்கிக்கிறோம், எது இருந்தாலும் வாங்கிக்கிறோம். அவங்க ஒண்ணு விற்கிற நேரம் வித்துட்டு போறாங்கன்னு விட்டு போறோம். அவங்க விரும்பி தானே தர்றாங்க. அது என்ன குர்பானி தோல் எதுக்கு பயன்படுத்தப்படுது?
அது தர்மங்கள் ஏழைகளுக்கு உதவுறதுக்கு பயன்படுத்த போகுது. அதனால வந்து தோல் வாங்குறது என்பது அவங்க குர்பானி அல்லாத நாள்ல அறுத்திருந்தாலும் அந்த தோலை வாங்குறது என்ன செய்யாது, குற்றத்துல வராது. தோலை நம்ம வாங்கிட்டதுனால அல்ல அந்த குர்பானியை வாங்கிட்டான்னு அர்த்தம் வராது. இதை வந்து நம்ம விளங்கிக்கிறணும்.